இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று 2/4/2024 பங்குனி 20 ஏப்ரல் செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி, பூராடம் நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் 1:30 முதல் 2:30 வரை காலை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராவு காலம் 3 மணி முதல் 4:30 வரை காலை, மாலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, மாலை 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் திறமை, மிதுனம் லாபம், கடகம் உதவி, சிம்மம் உயர்வு, கன்னி பிரீதி, துலாம் வரவு, விருச்சிகம் உழைப்பு, தனுசு அன்பு, மகரம் ஆசை, கும்பம் நேசம், சிம்மம் பெருமை. நாளை சந்திக்கலாம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.